இந்த அரங்கத்தை பார்க்கும் பொழுதே எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அரங்கமாக இருக்கிறது. இருக்கக்கூடிய மாணவர்கள் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே நீங்க மேடையை பார்த்தாலும் சரி, மேடைக்கு எதிரில் பார்த்தாலும் சரி, பெண்கள் வந்து கையை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அரங்கத்திலே மாணவிகள் அதிகமாக இருக்கக்கூடிய, அதுவும் வழக்கறிஞர்களாக வரக்கூடிய மாணவிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அரங்கத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமா தந்தை பெரியாருடைய கனவு, பேரறிஞர் அண்ணாவின் கனவு, தலைவர் கலைஞரின் கனவு நனவாகி கொண்டிருக்கிறது என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தரக்கூடிய அரங்கமாக இந்த அரங்கம் அமைந்திருக்கிறது. அது பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க பெண்கள் படிக்க வேண்டும் அப்படிங்கிறத தன்னுடைய வாழ்க்கையிலே அவர்கள் திரும்ப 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 சொல்லி ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிற்கு வரும் பொழுது யாருக்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கான அது வாய்ப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா உண்மையான சமூக நீதியை பெற்று தரக்கூடியது கல்வி அப்படிங்கிறத வலியுறுத்திய அவர்களுடைய கனவுகளை எல்லாம் நாம் இங்கே நனவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் அதே நேரத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டக்கூடிய நம்முடைய கலெக்டர் அவர்களுக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் என்ற இந்த திட்டத்தின் வழியாக மாணவர்கள் படித்துவிட்டு அடுத்து என்ன பண்றது அப்படின்னு சிந்திக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனா அதை அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் இன்னைக்கு தூத்துக்குடியில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் மாணவர்கள் பள்ளிக்கூடத்தை முடிச்சிட்டு உயர்கல்விக்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக அதை மிகச் சிறப்பாக உருவாக்கி காட்டியிருக்கக்கூடிய பெருமை அதுல நிச்சயமா நம்முடைய மாவட்ட ஆட்சியருக்கு அதுல ஒரு பெரும் பங்கு இருக்கு அப்படிங்கிறத நான் பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். ஆஹ் அதே போல இங்க ஆஹ் இந்த நிகழ்ச்சி ஆஹ் உங்களுக்கான சட்டத்துறை மாணவர்களுக்காக இன்னைக்கு அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆஹ் நம்முடைய அமைச்சர் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல இதைவிட ஒரு சிறப்பான சிறப்பு விருந்தினரை நாம் அழைத்திருக்க முடியாது. ஏன்னா சட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கில் வெற்றி பெறுவது மட்டும் இல்லை. எல்லாரும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுமே நீங்க வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் லாயரா வந்துட முடியும். அது ரொம்ப சாதாரணமா யார் வேணாலும் நீங்க வந்து உங்களுடைய வாத திறமையால், நீங்க வந்து உங்களோட எக்ஸ்போஷரால நீங்க நிச்சயமா ரொம்ப இருக்கக்கூடியதுலேயே வந்து best lawyers, highest paid lawyers, டெல்லியிலலாம் வந்து ஒரு கேஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி வாங்குற லாயர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சட்டம் படித்தவர்கள் வெகு சிலர் தான் இருக்காங்க. அதுல ஒரு உச்சத்தை தொட்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய வழக்கறிஞராகவும் சரி, அதே நேரத்துல நீதியரசராகவும் தொடர்ந்து செயல்பட்ட ஒரு செயல்பாட்டாளராகத்தான் நம்முடைய நீதிபதி சந்துரு அவர்களை நாம் அத்தனை பேரும் கொண்டாடுகிறோம். ஏன்னா அவர், நீங்க படம் பார்த்திருப்பீங்க ஜெய்பீம், ஆனா வழக்கறிஞராக இருந்ததை தாண்டி ஒரு நீதிபதியாக அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க மிக அவசியமாக படித்து பார்க்க வேண்டும். ஏன்னா அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல வந்து தொடர்ந்து சோஷியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது வந்து அதுதான் அதோடைய கோரா தொடர்ந்து இருந்திருக்கு. அது வந்து மாணவர்களுக்கு ப பள்ளிக்கூடங்கள்ல எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. சத்துணவு கூடத்துல ஒரு குழந்தைக்கு வந்து அதே இடத்துல உட்கார்ந்து சாப்பிட முடியாது, ஏன்னா ஜாதி பாகுபாடால் என்ற ஒரு நிலை ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு நிலை உருவாகிய போது அது கோர்ட்டுக்கு வந்த பொழுது அந்த வழக்குக்கு மட்டும் தீர்ப்பளிக்காமல் அடிப்படை கல்விங்கிறது அடிப்படையான விஷயம், எந்த அரசு திட்டத்திலையும் எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்த நீதியரசர் தான் நம்ம இங்க நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டு இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள். அது டிரான்ஸ்ஜெண்டர்ஸாக இருக்கட்டும், பெண்களுடைய உரிமைகளாக இருக்கட்டும், இது தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் இந்த சமூகத்தை ஒரு நியாயமான சமூகமாக, ஒரு இன்க்ளூசிவான சமூகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் தான் இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய நீதிபதி அவர்கள். நீங்களும் வந்து இந்த நாட்டின் சட்டங்களை, இந்த நாட்டில் வழி வழியாக வந்திருக்கக்கூடிய நியாயம் இல்லாத எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. நீங்க பெண்கள் இருக்கீங்க, இவ்வளவு பேர் இருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய ஆண்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு பேர் வந்துட்டாங்க பெண்கள், ஆஹ் எல்லாருக்கும் சம நீதி கிடைச்சிருச்சு, நியாயம் கிடைச்சிருச்சுங்கிறதெல்லாம் இல்லை. நீங்க வீட்டுல உங்க அம்மாவை பார்த்திருப்பீங்க, தங்கச்சியை பார்த்திருப்பீங்க, அக்காவை பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே உரிமைகள் அவர்களுக்கு கிடையாது. இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறோம், இன்னும் அதுக்காக சண்டை போட்டுட்டு தான் இருக்கோம். சில நேரங்கள்ல இது நியாயம் இல்லாம ஒரு விஷயம் நடக்குதுங்கிறதே நமக்கே புரியாது. நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கும், நமக்கே நடக்கும். ஆனா அது நியாயமா நமக்கு ஒரு அநீதி நடத்தப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அதுக்கு ஒரு அவேர்னஸ் வேணும். அதுக்கு நீங்க படிக்கணும். சட்டத்தை மட்டும் படிச்சா போதாது, சமூக நீதியை பற்றி படிக்க வேண்டும். இந்த உலகத்துல என்ன நடக்குதுங்கிறத பத்தி புரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், இவர்களை போன்ற சிந்தனையாளர்களை நீங்கள் படிக்க வேண்டும். அதை தாண்டி வெற்றி அப்படிங்கிறது மட்டுமே இலக்காக இல்லாமல் ஒவ்வொரு வழக்கும் ஒருத்தருடைய வாழ்க்கையை மட்டும் மாற்றக்கூடியதில்லை. இப்ப ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களுடைய ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா அ- அந்த ஒரு வழக்கோடு அது நிற்பதில்லை. அது வந்து ஒரு ப்ரொசீடண்ட்டை செட் பண்ணுது. பல அவருடைய பல தீர்ப்புகள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்ஹெல்ப் பண்ணப்பட்டு ந- உள் இந்த நாட்டிற்கான தீர்ப்பாக, இந்த நாட்டிற்கான ஒரு பாலிசி டிசிஷனா அது மாறுது. அப்படிப்பட்ட விஷயங்களை ஒவ்வொரு வழக்கையும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாம் பார்க்க வேண்டும். வெற்றியின் பக்கம் மட்டும் நிற்கிறது போதாது, நியாயத்தின் பக்கம் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது அந்த நியாயம் எந்த எது நியாயம் அப்படிங்கிறத பத்தி நமக்கு ஒரு தெளிவு வேண்டும். நம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, ஜாதி சரின்னு சொல்லுவாங்க, சில அஹ், பழக்க வழக்கங்கள் சரின்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லி சொல்லி தான் வளர்ப்பாங்க இல்லையா? ஆனால் அதெல்லாம் நிஜமாவே நியாயமா அப்படின்னு நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நின்னு சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்தால்தான் மாற்றங்கள் வரும். இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க. தயவு செய்து எதுவுமே இது போதும் நமக்கு அப்படின்னு நீங்க எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்துடக்கூடாது. இவ்வளவுதான் என்னால முடியும் அப்படின்னு உங்களுடைய எல்லைகளை நீங்களே வரையறுத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரே கோரிக்கையை தான் உங்ககிட்ட நான் வைக்கிறேன். There is nothing you cannot achieve. ஏன்னா முதல் முதல்ல வந்து லா படிக்கணும்னு போன பெண்கள் அஹ், வந்து முதல்ல அவங்கள பார்த்த உடனே அந்த ஹார்வர்ட் போல இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து கேட்ட முதல் கேள்வி, ஒரு ஆணுடைய இடத்தை ஏன் நீ வந்து எடுத்துக்கிற, அந்த இடத்துல நீ ஏன் வந்து உட்கார்ந்திருக்க, ஒரு ஆணுடைய சீட்டை வேஸ்ட் பண்ற அப்படிங்கிற கேள்விகளை தான் அவங்க எதிர்கொண்டார்கள். ஆனா அப்படிப்பட்ட பல்கலைக்கழகங்கள்ல படிச்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இன்னைக்கும் திருப்பி எங்க போறாங்கன்னு தெரியல, அமெரிக்கா போன்ற நாடுகள். ஆனா அந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மாற்றங்களை கொண்டு வந்தவர்கள் பெண்கள். அதனால there's nothing you cannot achieve. And இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிச்சயமாக ஒரு உங்களுக்கு ஒரு இந்த நாட்டின் சிந்தனையை மாற்றக்கூடிய, இந்த நாட்டுடைய நியாயங்களை எல்லாருக்குமான நியாயங்களாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்கள் கைகளிலே இருக்கிறது. அதை நிச்சயமாக சிறப்பாக பயன்படுத்துவீர்கள் என்று நம்புகிறோம். All the best to all of you and have a great life ahead.